காதலின் வலிகள் எதிரிக்கும் வேண்டாம். உன்னை என் கண் இம்மைகளில் கருவிழிகளில் வைத்திருந்தேன். என்னை இருண்ட உலகில் தவிக்க விட்டு சென்றாயோ? உன்னை என் இதய கண்ணாடி கூட்டில் வைத்திருந்தேன். சுக்குநூறாக உடைத்து சென்றாயோ? குணமில்லாத என்னிடம் பணமில்லை, பணம் இருக்கும் அவனிடம் குணமில்லை. பணம் மட்டும் போதும் என்று சென்றாயோ? என் பகலும் இரவாகிறது, முழு பௌர்ணமியும் அம்மாவாசையாக இருக்கிறது. என் வாழ்க்கையை இருளாக்கி சென்றாயோ? பணத்திற்கு உயிர் கொடுத்து என் இதயத்திற்கு வலி கொடுத்து வெற்று காகிதமாக்கிச் சென்றாயோ? வேஷம் போட்ட உன்னிடம் வாழ்க்கையே நீ என்றேன். அதற்காக விஷம் கொடுத்து சென்றாயோ? ரோஜா பூவின் இதழாய் உன்னை நினைத்தேன். பூவின் முட்களாய் என்னை குத்திச் சென்றாயோ? கள்ளம் கபடம் இல்லாத என் மனதில் காதல் என்ற ஒரு வார்த்தையை விஷமாக கலந்து மரணத்தின் விளிம்புகளில் விட்டுச் சென்றாயோ? பணம் ஒன்றே போதும் என்று பாதாள குழியில் தள்ளிச் சென்றாயோ? என்னை காதலித்த நீ சந்தோஷமாக இருக்கும் பொழுது உன்னை மாதிரி வேசக்காரியை காதலித்த நான் மட்டும் ஏன் வருந்த வேண்டும்? பணத்தை தவிர வாழ்க்கையில் நிறைய இருக்கிறது. முடிந்த அளவு நான் உன்னை சீக்கிரம் மறந்து விடுவேன். நான் என் தாயின் அரவணைப்பில் இருக்கும் பொழுது.